திருச்சிற்றம்பலம். திருப்புகழ் திருச்செந்தூர் வள்ளி முருக சேனாதிபதிக்கு அரோகரா. அருணகிரிநாதர் திருவடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம். நொந்தி சரிய மயிரே வெளிர நிறை தந்த மசையும் முதுகே வளைய இதழ் தொங்க ஒரு கை தடிமேல் வரமகளிர் நகையாடி தொண்டு கிழவனினவானென இருமல் கின்கினென முனரையே குளறி விழி துஞ்சு குருடு படவே செவிடுபடு செவியாகி வந்த பிணியும் அதிலே மிடையும் ஒரு பண்டிதனுமெயுருவே தனையும் இலை மைந்தருடனே கடனே தனமுடுக தூயர் மேவி மங்கை அழுது விழவே யமபடர்கள் நின்று சர்வமலமே எழுக உயர் மங்கை பொழுது கடிதே மயிலின் மிசை வரவேணோ. எந்தை வருக ரகுநாயக வருக மைந்த வருக மகனேகினி வருக என் கண் வருக எனதாருயிர் வருக அபிராம இங்கு வருக கரசே வருக முளை உண்க வருக மலர் சூடிட வருக என்று பருவினொடு கோசலை புகழ வருமாயன். சிந்தை மகிழும் அருகா குறவரில வஞ்சி மருவும் அழகா. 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 அமரர் சிறை சிந்தைய சுரர் கிளை வேரோடு மடிய அடுதீரா. திங்களரவு நதி சூடிய பரமர் தந்த குமரகலையே கரை பொருத செந்தி நில கரிலினிதே மறிவு வளர் பெருமாளே. செந்தி நின கரிலினிதே மருவி வளர் பெருமாளே. திருச்சிற்றம்பலம்.